பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. Palani அருகே விநாயகர் சிலை வைக்கப்பட்ட கோவில் வழியாக இறந்த இஸ்லாமிய மூதாட்டியின் உடலை கொண்டு செல்ல அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசார் பாதுகாப்புடன் உடலை கொண்டு சென்ற போது விநாயகருக்கு பூஜை செய்து கோஷமிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் பேரூராட்சியில் ஒன்பதாவது வார்டு பள்ளிவாசல் வீதியைச் சேர்ந்தவர் ஹுசேன் முகமது மனைவி குல்ஜாரா பேகம் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். இந்நிலையில் இஸ்லாமியர்களின் அடக்கஸ்தலமான கோட்டை காளியம்மன் தெருப்பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு இறந்தவரின் உடலை கோட்டை காளியம்மன் கோவில் வழியாகத்தான் இறந்தவர்களின் உடலை எடுத்து செல்வது வழக்கம். திருவிழா மற்றும் அந்த நேரங்களில் மாற்றுப்பாதையில் சென்று வருவார்கள். இந்நிலையில் கோட்டை காளியம்மன் கோவில் முன்புறம் விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வருவதால் காளியம்மன் கோவில் வழியாக பிரேதத்தை கொண்டு செல்லக்கூடாது என்றும் அப்போது மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் நீண்ட நேரமாக காத்திருந்தனர். இந்த சம்பவம் குறித்து பழனி காவல் துணை கண்காணிப்பாளர் தனஜெயன், ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி முருகேசன், தாலுகா இன்ஸ்பெக்டர் தென்னரசு தலைமையில் அப்போது துக்க வீட்டினரிடமும் பொதுமக்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் முப்பதற்கும் மேற்பட்ட போலீசார் இருபுறம் போலீசார் நின்று பாதுகாப்புடன் இறந்தவரின் இஸ்லாமிய மூதாட்டியின் உடலை அடக்க ஸ்தலத்திற்கு கொண்டு சென்றனர். அப்போது கோவில் வழியாக உடலை எடுத்து செல்லும் போது விநாயகர் சிலை வைத்திருந்த அப்பகுதி மக்கள் திடீரென விநாயகருக்கு தீபாராதனை காட்டியும் ஓம் காளி ஜெய் காளி பாரத் மாதா கி ஜெய் என்று கோஷங்களை எழுப்பியும் திடீரென கோஷமிட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் கணநாதா, ஓம் கணநாதா, ஜெய் கணநாதா, ஜெய் கணநாதா, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி, ஜெய் ஜெய் காளி.